kulasekarapattinam அது ரொம்பவும் ஒரு புகழ்பெற்ற, அந்த பெயரே ஒரு புகழ்பெற்ற ஊர் தான் அது. அந்த ஊர்ல வந்து நிறைய வெளிமாநில தொழிலாளர்கள் வந்து அங்க இடம்பெயர்ந்து வந்திருக்கிறார்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக. அவர்களை குறிவைத்து மதமாற்றம் நிகழ்வதாக hindu munnani ஒரு புகாரை தெரிவிச்சிருக்கு. அதற்காக அவங்க வந்து அவர்கள் தாய்மொழியான ஹிந்தியிலேயே மதமாற்ற துண்டு பிரசுரங்கள் எல்லாம் விநியோகித்து அவர்களை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கக்கூடியதை hindu munnani குற்றச்சாட்டாக வைத்திருக்கிறது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்து முன்னணியுடைய மாநில துணைத் தலைவர் வி பி ஜெயக்குமார் அவர்கள் தான் இது சம்பந்தமா இருங்க. அவங்க வந்து ஒரு போஸ்ட்டும் சமூக வலைதளங்களை போட்டிருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து சிஎம் செல்லுக்கெல்லாம் அவங்க புகார் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்தது
பெத்தேல் அவுட்ரீச் மிஷன் சுர்தா அப்படிங்கிற ஒரு இடம் ஜார்க்கண்ட்லேருந்து தான் இதுக்காக வந்து அந்த தொழிலாளர்களை குறிவைத்து பேம்ப்ளெட்ஸ்லாம் இந்தியிலேயே, இரண்டு மொழி இருக்க மூன்றாவது மொழியை ஏன் இந்தியை வந்து விடமாட்டோம் அப்படின்லாம் பொங்கக்கூடிய இந்த மாநிலத்திலே மத பிரச்சாரம், தீவிரமான மத பிரச்சாரத்திற்கு இந்தியில நோட்டீஸ் அடிச்சு கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப அங்க இருக்கக்கூடிய திராவிட குஞ்சுகள்லாம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. இப்ப மத மாத்திரத்துக்கு நாங்க தான் உங்களுக்கு எல்லா அனுசரணையா தானே இந்த கவர்மெண்ட் இருக்குது, அடிக்கிறதான் அடிக்கிற, அது தமிழ்ல அடிச்சுட்டு போ, ஏன் இந்தியில அடிக்கிற அப்படின்னு யாராவது கேட்டிருக்கணும்ல அட்லீஸ்ட். அதை கேட்கல, அதுதான் ஏன்னு நமக்கு தெரியல. இப்ப என்னன்னா ஸ்ட்ராட்டஜிக்கல் பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த kulasekarapattinam வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் பாயிண்ட் ரெண்டு விஷயத்துல. ஒன்று வந்து எப்படி ஸ்ரீஹரிகோட்டா வந்து ராக்கெட் ஏவுதளம் இருக்கிறதோ அது போல தமிழகத்துல kulasekarapattinam அதை இன்னும் கூட டெவலப் பண்ணணும்னு மத்திய அரசு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது இந்துக்களும் சனாதன தர்மத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய, அதுவும் பெண்களுக்கான ஒரு விழா. அது மட்டும் இல்லை, அங்க பார்த்தீங்கன்னா அந்த kulasekarapattinam அந்த தசரா விழா எப்படி இந்த உருவங்களை எல்லாம் அவங்க பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு அந்த விழாவை அந்த பத்து நாளும் எப்படி கொண்டாடுவாங்க. அங்க அந்த ஊர்க்காரங்க சென்னையிலலாம் இருந்தா கூட கரெக்டா தசராவுக்கு கிளம்பி போயிடுவாங்க.
எல்லாமே போயிடுவாங்க.
அங்க இங்க வேலை செய்யும் நிமித்தமாக ஒரு பணியாளர்களா வந்திருந்தாலும் சரி, இல்லை இங்க வந்து மளிகை கடை வச்சுக்கிட்டு நல்லா சொகுசான வாழ்க்கையில நல்லா வசதியாக இருக்கக்கூடியவர்கள் கூட கிளம்பி பத்து நாளைக்கு போட்டு பூட்டை போட்டுட்டு அவங்க kulasekarapattinam அவங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. அப்படி அந்த சனாதனத்தை காக்கக்கூடிய அந்த திருவிழா தசரா பண்டிகை. இப்ப அந்த இடத்துல மதமாற்றம் அப்படிங்கிறப்ப ஒண்ணு இந்து மதத்தின் மீது நாளைக்கு இந்த இந்த திருவிழாவே பெரிய அளவு நடக்க முடியாத அளவிற்கு அங்க இருக்கக்கூடிய மக்களையே கொஞ்சம் கொஞ்சமா மூளை செலவு செய்து அந்த கிறிஸ்துவ மதத்திற்கு மதம் மாற்றி இப்படி ஒரு வேலையை செய்யலாம். அடுத்தது நான் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா சொல்லக்கூடிய ராக்கெட் ஏவுதளம், அங்கேயும் இந்த எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் எதுவுமே நடக்காம மத்திய அரசு எடுக்கக்கூடிய திட்டங்களுக்கு தடை விதிக்கக்கூடிய வகையில அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை பயன்படுத்துவதற்கான ஒரு நோக்கமாகவும் இருக்கலாம். நீ உங்க சேனல் இதே தான், ஒன்றும் முஸ்லீமை பத்தி பேசுவீங்க, இல்லைன்னா கிறிஸ்தவத்தை பத்தி பேசுவீங்க, கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க பாருங்க. இந்த நியூஸ்லயே நமக்கு சில முன்னுதாரணங்கள் இருக்கிறது. கூடங்குளத்துல என்ன நடந்ததுன்னு பாக்குறோம். அங்கேயும் கிறிஸ்தவர்களை வச்சு ஐநூறு நாளைக்கு பிரியாணி போராட்டம் நடந்தது. உண்ணாவிரத போராட்டமாங்க, பின்பக்கமாக பிரியாணி அவங்களுக்கு போட்டு ஐநூறு நாட்கள் நடந்தது. இதுவே வெளிநாட்டு என்ஜிஓக்கள் கொடுக்கக்கூடிய காசுல நடந்ததுன்னு நம்ம சொல்லலை. அப்பொழுது ஏர்போர்ட் நாராயணசாமி காங்கிரசுடைய அமைச்சராக இருந்தவர், மன்மோகன் சிங் ஸ்பெசிஃபிக்காக சொன்னார், வெளிநாட்டிலேருந்து வந்த நிதியில தான் இந்த போராட்டத்தை இவங்க நடத்துறாங்க அப்படின்னு. கன்னியாகுமரி மாவட்டத்துல வர்த்தக துறைமுகம் வராமல் இருப்பதற்கு போராடியவர்கள் கிறிஸ்தவர்கள். அங்க நான்கு வழிச்சாலை கேரளா வரைக்கும் போறதுக்கான அது பல எதிர்ப்புகளை என்ஜிஓக்கள் மூலமாகவும் அமைப்புகள் மூலமாகவும் பிரச்சனைகளை தூண்டிவிட்டது அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ அமைப்புகள். இப்படி நீங்க எந்த ஒரு வளர்ச்சி திட்டமானாலும் அதற்கு வந்து ஊறு விளைவிக்கக்கூடிய வகையில அந்த மக்களை மூளை சிலை செய்து திருப்பக்கூடியது ஸ்டெர்லைட். இப்ப பாருங்க, நேத்து வியட்நாம்லேருந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்கக்கூடிய கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியை தொடங்கி வைக்கிறார். எப்படி ஏற்கனவே அங்க இருந்த ஒரு கம்பெனி மூடி இப்போது வரை ஸ்டெர்லைட்டை மீண்டும் திறங்க அப்படின்னு சொல்லி அங்க மிகப்பெரிய போராட்டத்தை மக்கள் முன்னெடுக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க, எங்களை வந்து என்னமோ சொல்லி எங்களை போராட்டம் பண்ண தூண்டிட்டாங்க, இப்ப அந்த கம்பெனி போனதுனால எந்த ஒரு வேலையும் இல்லாம உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து அங்க மனு கொடுக்குறாங்க. கலெக்டர் ஆபீஸ்ல போராட்டம் பண்றாங்க, எல்லாம் பாக்குறாங்க. அதை இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் பெரிய அளவு தெரியாம பார்த்துட்டு இருக்காங்க.
பெருசா கவர் பண்ண
இப்ப இந்த குலசேகரம் இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது இப்ப பல இடங்கள்ல வந்து இந்த நகரப்பகுதி அது ஒரு பக்கம், கொஞ்சம் இன்டீரியர் ஏரியால அவ்வளவு சீக்கிரமாக மதமாற்றம் முடியாது. இப்ப நான் சொல்றேன்ல, இப்ப குலசேகரம் அப்படின்னாலே தசரா விழா அவ்வளவு ஸ்ட்ராங்கானது.
தசரா
இப்ப அங்க வந்து மதமாற்றத்தை எப்படி இது பண்ண, இதே போல ஏற்கனவே பல இடங்களிலே நம்முடைய ஆஹ் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மைய நிகழ்வுகள்ல பாலகௌதமன் இந்த விஷயத்தை கோடிட்டு காட்டியிருக்காரு. ஏன்னா ராஜஸ்தான், ஆஹ் ஜார்க்கண்ட் இந்த இடத்துல ஆரம்பத்துல எப்படி மதமாற்றம்ங்கிறது ஒண்ணு நடந்தது அப்படின்னா, அவங்களுக்கு அங்க லோக்கல் பிலீஃப் ஏதாவது ஒண்ணு இருக்கும். இந்த மக்கள் சனாதன தர்மத்தை தாங்கி பிடிப்பதற்கு ஏதோ அவங்களுக்கு இப்போ ஒரு பற்றுக்கோடாக இருக்கும். அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்கள்ட்ட மதத்தை புகுத்த முடியாது. அப்படிங்கிறப்ப என்னன்னா, இந்த ராஜஸ்தான்ல இருக்கிறவனோ ஜார்க்கண்ட்ல இருக்கிறவனோ வெளிநாடுகள்லயோ வெளி மாநிலங்களையோ எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்த்தான்னா அங்க அவனை, அதான் கூட்டமா இருக்கிறப்ப ஸ்ட்ராங்கா இருப்ப நீனு, உடனே நீ சவுதி அரேபியாவுக்கு எங்கோ ஒரு கூலி வேலைக்கு போயிருந்தேன்னா அங்க ஆட்களை வச்சு மதம் மாற்றி அவனை இங்க அனுப்பி இங்க ஊருக்குள்ளார பிரச்சனையை ஏற்படுத்தி அங்க கொஞ்சம் கொஞ்சமா அவன் சொந்த பந்தங்களை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி பிறகு அங்க ஒரு சர்ச்சுன்னு ஒண்ணு கொண்டு வந்து ஏதாவது வாயிற்கு சொல்லிட்டு போவே அப்படின்னா இப்படித்தான் மதமாற்றப்பட்டது.
நம்ம
கொஞ்சம் கொஞ்சமாக மதமாற்றப்பட்டு அங்க இப்ப போதையும் கிறிஸ்துவமும் தான் இருக்குது. எங்க பஞ்சாப்ல.
பஞ்சாப் முழுக்க அப்படிதான் மாறி இருக்கு.
அதாவது ஒரு பக்கம் என்னன்னா அங்க தலித் சிக் கம்யூனிட்டி அவங்க வந்து ஜாட் சிக்கை பார்த்து பாரு உனக்கு வந்து இது இல்லை, நீ வந்து கிறிஸ்துவ சர்தாரா ஆயிட்டன்னா உனக்கு இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஜாதி பிரச்சனை அங்க சொல்லி இவன்ட்ட மதம் மாத்துவாங்க. ஜாட்க்கு இவன் இருக்கான்ல சீக்கு, அவனை எப்படி மாத்துவாங்கன்னா நீ வந்து கிறிஸ்துவனா மாறிட்டேன்னா கனடால பிரச்சனை இல்லாம உனக்கு விசா கிடைச்சிரும், எதுக்கு இங்க உட்காந்து வயல்லையே இப்படியே எத்தனை நாள் இப்படியே சுத்திக்கிட்டு இருப்ப, நீ லை ஜஸ்ட் கொஞ்சம் ஏதோ பிசினஸ் பண்ற அந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா போதும், கனடால ஈஸியா நாங்க விசா வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள வேறு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி மதம் மாற்றுவது.
மதம்
இங்கே ஜாதியை சொல்லி இப்ப முன்னாள் முதல்வர் காங்கிரஸ்ல சாணின்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவரும் மதம் மாறிய ஒரு கிறிஸ்டின் தான். ஸோ பஞ்சாப்பை இப்படித்தான் கபலீகரம் செய்தார்கள். ராஜஸ்தான் ஒரு சில பகுதிகளில், சத்தீஸ்கர்ல, ஜார்க்கண்ட்ல, இப்பொழுது தமிழகத்துல ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப எந்த முக்கியமான நம்ம வந்து ஆஹா kulasekarapattinam தசரா விழா அப்படின்னு பொங்கிட்டு இருக்கிற இடத்துல அங்க இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் மூலமாக இப்ப உள்ள வராங்க கொஞ்சம் கொஞ்சமா. முழுவதுமாக அதை கிறிஸ்துவ மதம் ஆக்கிவிட்டால் அங்க இருக்கக்கூடிய நம்ம திருவிழாக்கள் எப்படி நடக்க போகிறது அப்படின்னு. அதனாலதான் hindu munnani கேட்டிருக்கு, பங்களாதேஷ்ல பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்காக போராடுறோம்னு சொல்றப்ப எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுக்கல, கோர்ட்டுக்கு போய் தான் நாங்க அங்க அந்த போராட்டத்தை நடத்தினோம்.
அனுமதி கொடுக்கல,
இப்ப சத்தீஸ்கர்ல ரெண்டு கன்னியாஸ்திரிகள், யாரு கேரளாவுடைய கன்னியாஸ்திரிகள் அங்க மதமாற்றத்துல ஈடுபட கைது செய்யலாம்.
கைது செய்ய தவறுதலாக கைது செய்யப்பட்டார்கள்.
அதற்காக உடனே குரல் கொடுத்த ஸ்டாலின் பங்களாதேஷ் இந்துக்களுக்காக குரல் கொடுத்தாரா, இல்ல எங்களை போராட வந்து அனுமதித்தாரா? இப்ப இப்ப மத மாற்றத்துக்கு பிரச்சனை வர்றது மாதிரி இருக்குது, இதுக்கு வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க, அதுவும் இந்தியில அடிச்சு கொடுக்குறாங்க, நடவடிக்கை எடுப்பாரா அப்படின்னு அவருக்கு புகாராக அனுப்பியிருக்கிறாங்க. இந்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதுல நமக்கு ஐயப்பாடு இருக்கிறது. ஏன்னா அவர்களே பல முறை சொல்லியிருக்கிறாங்க, இந்த கிறிஸ்துவ போட்ட பிச்சையினால வந்த அரசுன்னா சபாநாயகர் சொல்லியிருக்கிறாரு, பல அமைச்சர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்தில் கலந்து ஸ்டாலினே கூட இது உங்களுக்கான அரசுன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. அதனால நடவடிக்கை எடுப்பார்களா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் சமுதாயம் இதை எதிர்கொண்டு இதை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.